நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார், என்னுடைய எல்லா பயத்துக்கும் அவர் நீங்களாக்கி விட்டார். அப்போ இந்த ஒரு பயமா இருக்கு எனக்கு, ஃபியூச்சரை குறித்து ரொம்ப பயமா இருக்கு எனக்கு, பிள்ளைகளை குறித்து ரொம்ப பயமா இருக்கு எனக்கு, என்னுடைய பொருளாதாரம் அப்படியே நலிவடைந்து கொண்டு போகுது, ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு. நான் நம்பிக்கையோடு தான் நான் கடனை வாங்கி இந்த தொழிலை தொடங்கிட்டேன். ஆனால் என்னுடைய கடனெல்லாம் அடைக்க முடியல, 4 பைசா கையில் வரமாட்டேங்கு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, சூழ்நிலை சாதகமாக இல்லையே என்று கலங்கி நிற்கிறீங்களே. கர்த்தருடைய நாமத்தினால் அப்படி ஊழியக்காரன் சொல்லுகிறேன், பல தரப்பட்ட நெருக்கங்களின் வழியாய் கர்த்தர் என்னை நடத்தின போதெல்லாம் ஆண்டவர் எனக்கு எப்படி அவர் பக்கத்துணையாக இருந்தார் என்ற அந்த அனுபவத்தை வைத்து நான் சொல்கிறேன். நீங்களும் அப்படித்தானே ஆண்டவரை நம்பி இருக்கிறீங்க, அதனால தானே உட்கார்ந்து இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்காக தான்யா நான் பேசுகிறேன், உங்களுக்காக தான் சொல்கிறேன். உங்கள் பயத்தை நீங்களாக்குகிற தேவன் உங்களுக்கு உண்டு. அப்படியா? பயத்தை நீங்களாக்கிடுவாரா? என் பயத்தை எடுத்துருவாருன்னா கட்டாயம் எடுத்துருவார். ஆனால் என்ன? ஆனா அந்த வசனத்தை பாருங்கன்றேன், அந்த வார்த்தை சொல்லு, நான் கர்த்தரை தேடினேன். கர்த்தரை தேடுவோம். ஒரு மருத்துவ சிகிச்சைக்கு மருத்துவரை தேடணும், உண்மைதான். நல்ல ஆவிக்குரிய ஆலோசனைக்கு ஒரு போதகரை தேடணும், அது உண்மை, தப்பு கிடையாது. ஆனால் நான் என்ன சொல்றேன், முற்றிலுமாய் மனுஷரை சார்ந்திடக்கூடாது. மனுஷரை நம்பிராதீங்க. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் தேவன் மேல் பற்றுதலாய் இருப்பது நலம். நாசியில சுவாசம் உள்ள மனுஷனை நம்பாதீங்கப்பா இந்த ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இந்த வார்த்தையை பாருங்க கர்த்தருடைய பிள்ளைகளை. தாவீது அபிமெலேக்குக்கு முன்பாக வேஷம் மாறின போது அவனால் துரத்தி விடப்படுகையில், ஒரு துரத்தி விடப்பட்ட ஒரு மனுஷன் தாவீது. அந்த நேரத்தில், அந்த சிச்சுவேஷன்ல தாவீது எப்பவுமே பாருங்களேன், இந்த அபிமெலேக்கு மூலமா, ஒரு கட்டத்தில் அவங்க மகன் மூலமா, கர்த்தருடைய பிள்ளைகளை இப்படி ஏதாயிலும் உபத்திரவத்தில் சவுல் மூலமா அவன் துரத்தி விடப்படும் போது, ஓடி ஒளியும் போதெல்லாம் கர்த்தருடைய செட்டையின் மறைவிலே நான் இருப்பேன், விக்கனங்கள் கடந்து போக மட்டும் உம்முடைய நிழல் வந்து அடைவேன் என்று அவர் சொல்லுவார். அப்ப இன்றைக்கு அவர் சொல்லுகிறார், நான் கர்த்தரை தேடினேன். அப்ப இந்த சூழ்நிலையில இந்த நெருக்கமான பிள்ளைகள்லாம் வெளிநாட்டில் இருப்பாங்க, திடீர்னு புருஷன் மரித்து போயிருப்பார் சிலர் வீடுகளில், சிலர் ரொம்ப வேதனையில் இருப்பீங்க. கர்த்தருடைய நாமத்தினால நான் உங்களுக்கு அன்போடு சொல்கிற ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டால், தேவனை தேடுங்க. அப்படின்னா என்ன சகோதரனே, கர்த்தரை தேடுறதுன்னா என்ன? கோயிலுக்கு போக முடியாது, பூட்டி கிடக்கு, எப்படி தேடுறதுன்னா என்ன?
நம்முடைய தெய்வமாய் இயேசுவை தேடுறதுக்கு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட வழிபாடு ஸ்தலங்களுக்கு போய் தான் தேடணுங்கிறது கிடையாது. இந்த சிச்சுவேஷனில் உங்கள் வீடு ஒரு சின்ன வீடு, ஒரே ஒரு அறையில் தான் இருக்கீங்க வைங்களேன், அந்த மூலை ஒரு மூலையை தேவ பிரசன்னமாக இருக்கும்படி அங்கே முழங்கால் போடுங்க. அங்கே முழங்கால் நின்று பைபிள் வாசித்து தேவனை நோக்கி பாருங்க. அது கர்த்தரை தேடுவதற்கு அடையாளம். ஆமென். காலையில் விடிய காலையில் எழும்பி இயேசுவேன்னு கூப்பிடுங்க, அவரை தேடுவதற்கு அடையாளம். அப்புறம் என்ன தெரியுமா? வேத வசனத்தை ஆராய்ந்து பார்த்து ஜெபம் பண்ணுங்க, அது அவரை தேடுவதற்கு அடையாளம். வேத வசனத்தை தேடி வாசியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டு புதிய ஏற்பாடு இப்படின்னு கர்த்தருடைய வார்த்தையை தியானம் பண்ணுங்க. இது கர்த்தரை தேடுகிறதுக்கு அடையாளம். கர்த்தரை நான் தேடினேன், அவர் எனக்கு என்ன செய்தார்? செவி கொடுத்தார்.